இதே இவங்க வரவங்க ஒரு ரிலேட்டிவ் கூட 100 ரூபா கொடுத்தா கூட ரெண்டு பேருமே உண்டியல் வச்சுருப்பாங்க. அந்த உண்டியலில் போய் போட்டுருவாங்க, எதுவுமே வாங்கி சாப்பிட மாட்டாங்க. எனக்கு வந்து அவன் எதுவும் யோசிக்கிறானோ இல்லையோ எனக்கு தெரியாது சார். நான் வந்து கல்யாணம் முடிச்சு தான் அவங்க வீட்டுக்கு வந்தேன். நான் தான் அவனோட மாமாவோட ஒய்ஃபு.
இவர் மாமாவோட ஒய்ஃப். ஆ ஆ ம்.
ஆமாம், தாய் மாமாவோட ஒய்ஃபு. இப்போ நான் சின்ன பிள்ளையா இருக்க இப்போ கூட எங்கள் அம்மாவும் கட்டட வேலை தான் சார் பார்க்குறாங்க. இருந்தாலும் எனக்கு அவங்க கஷ்டப்படுறாங்கன்றலாம் தோணுதில்லை. இவன் நான் வந்து அந்த மெச்சூரிட்டி இல்லாமலாம் நடந்திருக்கோம். நானும் என் தங்கச்சியும் இப்போ கோயிலுக்கு போகிறோன்னா ஏதாச்சும் வாங்கி கொடுப்பாங்க அப்படின்றக்காண்டி தான் கோயிலுக்கு போவோம். ஆனால் அந்த பிள்ளைங்க ரெண்டும் எப்படி இருக்குன்னா, அந்த எப்படி ஒரு சின்ன பிள்ளைங்க எனக்கு வேணுமா அப்படி கூட கேட்க மாட்றாங்க.
கேட்க தெரியல. ஒரு சின்ன பிள்ளை எப்படி இருக்குமோ அப்படி இல்லை.
ஆனால் அவங்க மனசுக்குள்ளே நினைக்கிறாங்கன்னு தெரில சார். ஆனால் அது கேட்க மாட்றாங்க.
மனசுக்குள்ளே தோண ஆசை இருக்கும்ல அவனுக்கு, இது வேணும். என்ன வேணும் உங்களுக்கு?
அப்படிலாம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை.
எப்படிதான் சார் சொல்லுவாங்க, என்ன கேட்டாலும் அந்த ட்ரெஸ்ஸு கூட நானும் ரொம்ப எடுத்து கொடுத்தேன் சார். கேளுங்கடானாலும் கேட்க மாட்றாங்க சார்.
உண்மையாகவே மனசுக்குள்ளே தோணும் தானே சில நேரம் இது வேணும்னு வேணும்னு நினச்சி கேட்காம விட்டது எதுவும் இருக்கும் தானே?
ட்ரெஸ்ஸு அவ்வளோவா என்கிட்ட இல்லை சார்.
ஆ,
2-3 ட்ரெஸ்ஸு தான் வச்சுருக்கேன். அதவே மாற்றி மாற்றி போட்டுக்கிறேன் சார்.
சட்டை எடுத்துக்கணும்னு ஆசை. ஆ, அப்புறம் பரவாயில்ல சொல்லுங்க. ஆனால் வாங்க முடியாம கூட போட்டுமியா, தப்பு இல்லை. ஆனால் ஆசைப்பட்டிருப்பல, அதை சொன்னா தானே என்ன? ஷூ
ஷூலாம் போட்டதே இல்லை சார்.
போட வேண்டியதானே?
அது ஆசைப்பட்டதில்லை. அது நான்
ஏன் உங்களுக்கு வேணுங்கிற மனசே இல்லை? இது வேணும் அது வேணும், ஏன்னா ஒன்றுமே இல்லை. இது அரை மணி நேரம் போராடி தான் இதையே கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. ஏன் வேணுங்கிற மனசே இல்லை உங்களுக்கு?
சின்ன வயசுலேருந்து எதுவும் கேட்டதில்லை சார். அதனால் அது இப்போ பழகிடுச்சு சார். நான் இந்த வரைக்கும் அம்மாட்ட எதுவும் கேட்டதில்லை, கேட்டு வாங்கினதில்லை சார்.
ஆனால் இப்படி ஒரு மனசு இருக்கிறது வரமா சாபமா?
சாபம் தான் சார். பெரிய பையன் இப்பயும் கேட்கலன்னா ஒரு கல்யாணம் அப்படிலாம் முடிச்சுட்டா அப்பயும் நம்ம அப்படி தான் சார் இருக்கணும்.
ம்.
அப்போ நம்ம பிள்ளை நம்ம வாழ்க்கை அப்படி தான் யோசிக்கிற மாதிரி வரும். அப்போ இப்பயும் அப்படி இருந்துட்டு அப்பயும் எதுக்கு அப்படி இருக்கணும் அந்த பிள்ளைங்க?
ஒரு விஷயத்தை வாங்கி கொடுக்க முடியலேங்கிறது ஒரு வருத்தம் இருக்குல்ல, அதை விட பெரிய வருத்தம் என்ன தெரியுமா? புள்ள எதுவுமே கேட்கவே மாட்டேங்குதே, அதுக்கு எதுவும் வேணும்னே தோணலையேங்கிறது அதை விட பெரிய வருத்தம்.